பழையன கழிதலும் புதியன புகுதலும் போகி பண்டிகை வரலாறு வாங்க இந்த பதிவின் மூலம் நாம் காணலாம். ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி மாதத்தின் பதினான்காம் தேதி தமிழ்நாடு, கர்நாடகா மற்றும் ஆந்திரா, தெலுங்கானா ஆகிய மாநிலங்களில் பொங்கல் பண்டிகையின் முதல் நாளாக போகி பண்டிகை கொண்டாடப்படுகிறது. உழவுக்கு வழிவகை செய்த கதிரவனுக்கும் அதற்கு உறுதுணையாக இருக்கும் பசுவுக்கும் நன்றி சொல்லும் விதமாக கதிரவனை போற்றி பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. குறிப்பாக தமிழ்நாட்டில் போகி பண்டிகை எப்போதும் களைகட்டும். வீட்டில் இருக்கும் பழைய பொருட்கள், தேவை இல்லாத பொருட்களை புறக்கணித்து புதிய பொருட்களை வரவேற்று கொண்டாடப்படும் போகி பண்டிகை பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்ற பழமொழியை அடைமொழியாக கொண்டு சிறப்பிக்கப்படுகிறது. தீய எண்ணங்களை தீயிலிட்டு எரியுங்கள். அதாவது பழைய தீமையான பழக்கங்கள், உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடன் ஏற்பட்டிருந்த மனக்கசப்புகள் போன்ற நிகழ்வுகளை நாம் மறந்து புதிய நல்ல எண்ணங்களை நம் மனதில் விதைத்து நல்ல பழக்கவழக்கங்களை கொண்டு செயல்படுவதன் நோக்கமாக போகி பண்டிகை அனுசரிக்கப்பட்டு வருகிறது. போகி அன்று ஒவ்வொரு வீட்டின் வாசலிலும் கூரைகளில் பூலாப்பூ, வேப்பிலை, ஆவாரம்பூ, மாவிலை தோரணம் ஆகியவை அலங்கரிக்கப்படும். ஒரு சில ஊர்களில் போகி பண்டிகை அன்று வைகறை நேரத்தில் நிலைப்பொங்கல் நிகழ்வும் நடைபெறுகிறது. இறைவனுக்கு படைக்க வேண்டியவை: வீட்டின் முன் வாசலில் மஞ்சள் பூசி திலகமிட்டு வாழைப்பழம், வெற்றிலை, பாக்கு, குங்குமம் ஆகியவை வைத்து தேங்காய் உடைத்து கற்பூரம் காட்டி தெய்வங்களை வணங்கும் நிகழ்வுகளும் நடைபெறுகின்றன. போகி பண்டிகை அன்று போளி, வடை, பாயாசம், மொச்சை, சிறுதானியம், பருப்பு வகைகள் போன்றவற்றை வைத்து இறைவனுக்கு படைக்கலாம். போகியின் வரலாறு. அதாவது போகம் என்றால் மகிழ்ச்சி, அது இன்பத்தை குறிக்கின்றது. போகத்திற்கு அதிபதியான இந்திர பகவான் விவசாயிகளுக்கு மழை பெய்து அவர்களின் வாழ்வாதாரத்தை ஊக்குவிக்கிறார். இதனால் ஒரு கட்டத்தில் கர்வம் கொண்ட இந்திரன் ஆணவப்பட அவனின் ஆணவத்தை அழிக்க பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கோவர்த்தன மலைக்கு மக்களை வழிபாடு செய்யுமாறு கேட்டுக்கொண்டார். இதனால் இந்திரன் ஏழு நாட்கள் விடாமல் பெருமழையை கொட்டித் தீர்த்த போதிலும் மக்களை துன்பத்திலிருந்து பாதுகாக்க கோவர்த்தன மலையை குடை போல தனது ஒற்றை விரலால் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தாங்கி பிடித்து மக்களை காத்து இந்திரனின் கர்வத்தையும் அடக்கினார். இது புராணங்களில் உள்ளது. பின்னாளில் இதுவே போகி பண்டிகையாக சிறப்பிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. ஒவ்வொருவரும் அவரின் தீய எண்ணங்களை விட்டொழித்து நல்ல எண்ணங்களுடன் புதிய ஆண்டின் பயணத்தை வளர்ச்சிப் பாதையில் தொடங்கி முன்னேற்றத்தை அடைய ஓம் சிவசக்தி ஆன்மீகம் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றோம். மேலும் இதுபோன்ற ஆன்மீகம் சம்பந்தமான பதிவுகளை காண ஓம் சிவசக்தி ஆன்மீகம் எனும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.